ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஐயோ என்ன தப்பாக சொல்கிறனோ. Hi friends, welcome to my village life. Hi friends, welcome to village life style. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து கூட்டாஞ்சோறு தான் சமைக்க போகிறோம். என்ன சாப்பாடு?
கூட்டாஞ்சோறுனா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, லீவுக்கெல்லாம் வந்திருக்காங்க. எல்லாரையும் வச்சுட்டு ஃபன் பண்ணி நம்ம இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். அதை வந்து ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ரொம்ப நாள் பெரிய வீடியோ எடுத்து அதுக்கு வாய்ஸ் கொடுத்து ரொம்ப நாள் ஆனதுனால வந்து ரொம்ப கொலஸ்ட்ரால் ஆயிடுச்சு ஃபஸ்ட்லேயே. இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தோம். பசங்கள்லாம் சிக்கன் பிரியாணி கேட்டாங்க அப்படிங்கிறதுனால நம்ம சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு நம்மளுடைய குட்டி குட்டி செஃப் தான் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து அடுப்பில் மட்டும்தான், நான் கிண்டுற வேலை மட்டும்தான் எனக்கு, மற்றபடி எல்லா வேலையுமே அவனுங்க தான் செஞ்சுட்டு இருந்தானுங்க. நல்லா வெய்ய வந்து ஊமை வெய்ய மாரி அணத்திட்டு இருந்தது. ஆம்பளை பசங்க வீ வீட்டு வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் வந்து நம்ம சமைக்கக்குள்ளே ஃபுல் ஹெல்ப் பண்ணினதே வந்து நம்ம பசங்க தான். இதில் எங்கள் நாத்தனார் வீட்டு பசங்க, தங்கச்சி பசங்க, ஓப்படியோட பசங்க, எல்லா பசங்களுமே இதில் இருக்காங்க. எல்லாம் வந்து ஒரே ஜாலியாக போச்சுன்னு சொல்லலாம். இந்த பிரியாணி செய்கிறதுக்குள்ளே எல்லாருமே சேர்ந்து தான் இந்த பிரியாணியை செஞ்சோம். எல்லாருமே கே அடுப்புக்கிட்ட இருந்து எல்லா வேலையுமே செஞ்சு கலந்து கட்டி தான் வந்து பிரியாணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். பாருங்கள், நம்ம ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் அரைச்சி வச்சுருக்கோம். பசங்க வந்து அவன் நான் அடுப்பு பற்ற வச்சு நான் வேலை செஞ்சுட்ருக்கேன். பசங்க வந்து அவனுங்க அவனுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் வெட்டி கொடுத்துட்டாங்க. பிரியாணி செய்ய ஃபஸ்ட்டு எப்பயுமே வெங்காயம் தான் தேவைப்படும். வெங்காயம் வெட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தயிர் கிச்சடிக்கு தயிர் கிச்சடிக்கு வெங்காயம் கட் பண்ணோம். அடுத்து புதினா கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தேன். பசங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செம்ம காமெடியாக போச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்துச்சு. நம்ம வந்து தனியாக ஒரு சின்ன குடும்பமாக இருந்து சமைச்சி சாப்பிட்றத விட இந்தமாரி கும்பலாக பிள்ளைங்கள்லாம் வச்சுக்கிட்டு சமைச்சி எல்லாம் ஒன்றோட ஒன்றா வேலை பார்த்து சமைச்சி சாப்பிட்றது ரொம்ப ஜாலியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன் அவனுக்கிட்ட, அத்தை தான் வந்து இந்த ஊர்லேயே பெரிய பிரியாணி மாஸ்டர், அதனால் வந்து இனி உங்கள் கல்யாணத்துக்கெலாம் வந்து அத்தை தான் வந்து பிரியாணி சமைப்பேன் அப்படின்னு சொல்லி அவனோட வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். அவனும் நான் சொல்ல சொல்ல சிரிச்சுக்கிட்டே இருந்தானுங்க. நல்லா வெய்யங்க அடுப்பு, ஆனாலும் நல்லா வெய்ய ஊமை வெய்ய மாரி இருந்து அனத்து அனத்து நான் அனத்தி எடுத்துருச்சு. இந்த பிரியாணி கிண்டுறதுக்காட்டியும் ஒரு வழியாக நான் ஆயிட்டேன்னே சொல்லலாம். என் தங்கச்சியும் ஊர்லேருந்து வரா. பிரியாணி நம்ம எங்கே பிரியாணி கிண்டினாலும் கண்டிப்பாக என் தங்கச்சி சாப்பிட்றதுக்காக வந்துடுவா. ஆனால் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடுவா. வெங்காயம் வதங்க தான் அவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு. வெங்காயம் வதங்குச்சுன்னா அடுத்து பிரியாணி ஒன்று ஒன்றா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம சால்னாலாம் எதுவும் வைக்கல, முட்டை மட்டும்தான் வச்சுருந்தோம். தொட்டு பிரியாணிக்கு வந்து முட்டையும் வெங்காய தொக்கும் தான் வச்சுருந்துருந்தோம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் கொ கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. ஒருத்தன் வந்து தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுட்டு அடுத்தது வந்து பச்சை மிளகா நறுக்கிட்டு இருந்தான். நம்ம வந்து அடுப்பத்தை வச்சு எண்ணெயை ஊற்றி பட்டை கிராம்பெல்லாம் போட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இருந்தோம். அது கூடவே வந்து புதினா கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்ந்து சேர்த்து ஆட் பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது என்னமோ நான் பிரியாணி அடிக்கடி செஞ்சு செஞ்சு அந்த பிரியாணி நமக்கு தான் செய்ய தெரியுங்கிற மாரி ஒரு ஃபீல் ஆகும் எனக்கு அடிக்கடி. எங்கே பிரியாணி கிண்டினாலும் வந்து நம் நான் தான் கிண்டுவேன். கொஞ்ச நாள் எப்படியும் பிரியாணி மாஸ்டர் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். இது குட்டி பிரியாணி மாஸ்டர் யாருன்னா இவங்க தான் பாருங்கள். அவங்க வந்து நான் சொல்ல சொல்ல சிரிச்சுக்கிட்டே கிண்டிகிட்டு இருக்கிறாங்க. சௌமியா நீனு எதாவது வேலை செய்யாமாங்கிறேன். அம்மா அங்கே வேலை விட்டுச்சுந்தாம்மா இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தா. பசங்க எல்லாருமே காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு அடுத்து அடுப்புக்கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் கிண்டுறேன் அத்தை, நான் கிண்டுறேன் அம்மா அப்படின்னு சொல்லி அவனும் கிண்டி ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தாங்க கூடவே. அவனுங்களை கிண்ட சொல்லிவிட்டு அடுத்து நான் போய் அரிசி ஊற வச்சுருந்தேன். சரி நம்ம அரிசி கழுவிட்டு வரலான்ட்டு அவனை அடி பிடிக்காமல் கிண்டுப்பா அப்படின்னா அவனும் கிண்டிகிட்டு இருந்தான். நான் அரிசி கழுவிட்டு வந்தேன். இதை வந்து எல்லாருமே வந்து கிண்டுனாங்க கிண்டுனாங்க பசங்க. அடுப்பு ஏரியில் வந்து பாத்திரத்தை வச்சு கிண்டிகிட்டு இருந்தான். அப்புறமேட்டுக்கு திரும்ப பேப்பர்லாம் பொறுக்கி போட்டு எரிய வச்சுட்டு இருந்தாங்க. பசங்களாம் லீவுக்கு ஊருக்கு வந்து ஒரு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு பக்கம் ஜாலியாக இருந்தாலும் ஒரு பக்கம் அப்படியே இரிட்டேட்டிங் ஆகிற மாதிரி இருக்கும். இவனுங்க கத்துறது, இவனை விளையாடுறன்ட்டு வீட்டெல்லாம் பொருள் அங்கேயும் இங்கேயும் தூக்கி போடுறது, அதான் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணக்குள்ளே கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதே சமயம் எல்லாம் கலகலன்னு பசங்கள்லாம் வந்து ஜாலியாக விளையாடக்குள்ளே அதுவும் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவனுங்க எனக்கு அடுப்புக்கு எல்லா வேலையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவனை பாருங்க உள்ளே போய் எல்லாம் படுத்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு உருண்டுட்டு கிடக்குறானுங்க. அவனை சிரிப்பை அந்த சந்தோஷத்தை பார்த்தாலே நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வீடு வந்து வீடாகவே இல்லை. அவன் வந்து எல்லாத்தையும் தூக்கி தலைகீழ அது இதையும் அங்கே இங்கேயும் வச்சு ஒரு வழி ஆக்கி வச்சிட்டானுங்க. நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வதக்கியாச்சு. அடுத்து தக்காளி தான் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். இவனை விளையாண்டு விளையாண்டு வந்து என்கிட்ட காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அத்தை என்ன பிரியாணி ஒழுங்காக கிண்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லி எங்கள் நாத்தனா பையன் வந்து என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். என்னத்த இன்னும் லேட் ஆகுது, என்னத்த இன்னும் லேட் ஆகுது அப்படின்றான். நான் என்னடா தம்பி செய்கிறது, வதங்கினா தானே நம்ம சீக்கிரம் பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வதக்கிட்டு இருந்தேன். அவனுங்க கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தானுங்க. அப்புறம் அதுக்குள்ளே போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம அரிசி பாருங்கள், நம்ம அரிசி ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருந்தோம். ஆனால் ஒன்றரை படி அரிசி சேர்த்ததுனால இப்போயே வந்து ஃபில் ஆகிடுச்சி. இது இப்படியே ஃபில் பண்ண விட்டால் கொதிச்சு வந்து கீழே சிந்த ஆரம்பிச்சிடும் அப்படின்ட்டு சரி வேறு பாத்திரத்தில் மா மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு பெரிய பாத்திரம் இருந்துச்சு, அதில் தான் வந்து மாற்றினோம். பாருங்கள் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக வந்துச்சுன்னே சொல்லலாம்.
உண்மையாலுமே பிரியாணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்து வந்து பசங்கள்லாம் போய் இலை அறுத்துட்டு வர சொன்னேன். அவனுங்கள் வந்து இலை அறுக்கிறதுக்காக போயிருந்தானுங்க. ஒரே இலையில எல்லாம் சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவனுங்க இலை அறுக்க போயிட்டானுங்க. அப்புறம் என் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரங்க, அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு தட்டில் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு தனியாக கொடுத்துட்டு பசங்களுக்கு வந்து இலைய அறுத்துட்டு வந்து கழுவிட்டு வர சொல்லிட்டேன். கழுவிட்டு வந்து அவனுங்களும் இலையெல்லாம் வச்சுட்டானுங்க. நம்ம மு முட்டை அவிச்சு வச்சுருந்தோம், அதுவும் தோலெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து தயிர் கிச்சடி செஞ்சுருந்தோம். இந்தமாரி ஒரு மூமெண்ட்லாம் வந்து சொல்லிக்கவே முடியாது, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் வீட்டில் யார் வீட்டிலலாம் இந்தமாரி சமைச்சி எல்லாம் ஒன்று கூடி சமைச்சி சாப்பிடுங்க. சமைச்சி கொடுக்குறத விட சமைச்சி கொடுத்து அவங்க சாப்பிடக்குள்ள அது பார்க்குற சந்தோஷமே ரொம்ப வேறு லெவல்னு சொல்லலாம். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு சமைச்சாலும் சாப்பிட்டு அவங்க மூஞ்சில் அவங்க முகத்தில் வந்து ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்குள்ள அந்த கஷ்டமே மறைஞ்சு போயிடுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படி தான் இருந்தது. இந்த பிரியாணி கிண்டுறதை காட்டி வெளியே ஒரே அவி அவிச்சு வந்து மேலே ஃபுல்லாக வேர் வேர் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இவனுங்க சாப்பிடும்போது எனக்கு அந்த எல்லாமே மறைஞ்சு போன மாரி ஒரு ஃபீல் ஆச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது. இன்னும் அண்ணி வீட்டு பாப்பா யாரும் இன்னும் பிள்ளைங்கள்லாம் வரல. அப்புறம் பசங்க மட்டும் அப்புறம் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்க. அப்புறம் மீதி எல்லாருக்குமே வந்து நம்ம தனித்தனியாக கொடுத்து விட்டுட்டோம். பசங்களுக்கும் சாப்பாடெலாம் வச்சு முட்டைலாம் வச்சு வெங்காயம் தொக்குலாம் வச்சு எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது அவங்க சாப்பிடக்குள்ள நம்ம ஒரு ஃபோட்டோவும் வீடியோ எடுத்தோம். அப்போ வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பசங்கள்லாம் பேசிக்கிட்டே ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பிரியாணி எப்பட்றா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாத்தனார்ட்ட பையன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லி சிரித்தான். ஏன்டா சிரிக்கிற, நல்லா இல்லையா பிரியாணி அப்படின்னு கேட்டேன். இல்லை அத்தை, பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் பாருங்கள் பெரிய பாப்பா கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தா. அவ்வளோதாங்க, பிள்ளைங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் சந்தோஷமாக இருந்துச்சோ இல்லையோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Tata, bye bye.